வணக்கம். கருப்பசாமி யாருன்னு தெரியுமா? பல தெய்வங்களோட காவல் தெய்வம்னு யாரை சொல்லுவாங்க? வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவா கருப்பசாமி அப்படிங்கிறவர் இந்து கடவுள்னும் பல தெய்வங்களோட காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க. ஆனா புராணங்கள்ல ராமன் சீதையை ராவணன் கிட்ட இருந்து கூட்டிட்டு போய் வால்மீகி முனிவரோட ஆசிரமத்துல தங்க வச்சிருக்காரு. அங்கதான் சீதைக்கு லவன் அப்படிங்கிற குழந்தை பிறந்திருக்கு. வால்மீகி முனிவர்கிட்ட சீதை லவனை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் எடுக்க போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சீதை வந்து லவனையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதை வந்து முனிவர் கவனிக்கவில்லை. இந்த குழந்தையை காணும், இது மட்டும் சீதைக்கு தெரிந்தால் தன்னை சபிச்சிருவாங்க அப்படின்னு தன்னோட தவ வலிமையினால லவனை போலவே ஒரு குழந்தையை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் சீதை நடந்ததை புரிஞ்சுக்கிட்டு மாயமா உருவான அந்த குழந்தைக்கு குஷன் அப்படின்னு பேர் வச்சு தன்னோட குழந்தையாவே வளர்த்துருக்காங்க. அப்போ அங்க வந்த ராமன் இதுல நம்ம குழந்தை எதுன்னு கேட்கும்போது உடனே சீதையோட சேர்ந்து லவனும் குஷனும் நெருப்புல இறங்குறாங்க. அப்போது குஷன் லவனை காக்கிறதுக்காக நெருப்புல கருகிட்டாரு. அப்போதான் ராமன் இது எல்லாம் இயற்கையோட விதி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு குஷனுக்கு திரும்பவும் உயிர் கொடுத்து நெருப்புல கருகுனதுனால கருப்பா அப்படின்னு சொன்னதோட பல தெய்வங்களோட காவல் தெய்வம் அப்படிங்கிற பேரையும் கொடுத்திருக்காரு.